வணக்கம் நண்பர்களே. அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களின் நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் ஆசை இன்று சட்டப்பேரவையில் நிறைவேறியிருக்கிறது. இதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்பவும் குஷியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் அவர் இருப்பாருன்னு நம்மெல்லாம் நினைக்கிறோம். காரணம் என்னன்னா, நீண்ட நாள் கோரிக்கையாக சபாநாயகருக்கு ஒரு கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தார். சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக ஆர்பி உதயகுமார் அவர்களை நாங்கள் நியமனம் பண்ணியிருக்கிறோம். அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கியிருக்கிறோம். அதனால் ஓ பன்னீர்செல்வம் நீக்கியதனால எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கக்கூடிய இருக்கையில் ஆர்பி உதயகுமாருக்கு இடத்தை வந்து தரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை சபாநாயகருக்கு நீண்ட நாட்களாக வைத்துட்டு இருந்தார். சட்டப்பேரவையின் மரபுப்படி எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கக்கூடிய இடத்துல ஆர்பி உதயகுமார் அவர்களை அமர வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நீண்ட நாட்களாக சபாநாயகருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வந்தார். அதனுடைய வலியுறுத்தின் அடிப்படையில் இன்று சீட்டு மாற்றப்பட்டுள்ளது. முன்வரிசையில் சட்டசபையின் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமாருக்கும் பின்வரிசையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் இடத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வந்து எங்கே உட்கார்ந்து இருக்கிறார் இப்போன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் சபாநாயகராக இருந்த தனபால் அவர்கள் அருகிலே ஓ பன்னீர்செல்வத்துக்கு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆர்பி உதயகுமார் வந்து முன்வரிசையில் வந்ததுனால, அதாவது சட்டசபையின் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அவருக்குண்டான சீட்டில் அவரை அமர வைத்த பிறகு அவர் இருந்த இடத்துல OPS அவர்களின் ஆதரவாளராக இருந்த மனோஜ் பாண்டியனுக்கு அந்த இடத்த ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாற்றம் திடீரென்று இன்று சட்டப்பேரவையில் நிகழ்த்தியிருக்கிறாங்க. நேற்று முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற வகையில் சபாநாயகருக்கு வந்து ஒரு வரைமுறைகளை வந்து, அதாவது சட்டசபைக்குள்ள ஒரு வரம்புக்கு உட்பட்டு முதலமைச்சர் என்ன பண்ணாங்கன்னா, எதிர்க்கட்சி தலைவர் கேட்கறத வந்து பரிசீலனை செய்யணும், சபாநாயகர் வந்து பரிசீலனை செய்யணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து நேற்று பேசினார். அந்த பேச்சு வந்து முதலமைச்சர் சொல்லிட்டாருப்பா, இதுக்கு மேலே நம்ம வந்து தாமதம் பண்ணக்கூடாது, அதனால உடனடியாக முதலமைச்சர் சொன்னதை வந்து நான் அமல்படுத்தி ஆகணும், அதை நிறைவேற்றி ஆகணும்னு இன்று சட்டசபையில் ரெண்டு பேருடைய சீட்டை வந்து மாற்றி இருக்கிறார்கள். முன்வரிசையில் சட்டசபையின் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமாருக்கும் பின்வரிசையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் சீட்டை வந்து மாற்றிருக்கிறாங்க. இந்த மாற்றம் மிகப்பெரிய இடியாக ஓ பன்னீர்செல்வத்துக்கு விழுந்திருக்கும். இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு மிகப்பெரிய சோக நிலை தான். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நேரத்திலையும் ஒரு இடி மேலே இடி விழுந்துக்கிட்டே இருக்கு ஓ பன்னீர்செல்வத்தை அவர்கள். இந்த சூழல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கை கட்டி கை தட்டி சிரிக்கக்கூடிய ஒரு சூழல். எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப சந்தோஷத்தில் இருப்பார். நம்ம கோரிக்கை நீண்ட நாட்களாக கோரிக்கை வச்சுட்டு இருந்தோம், அந்த கோரிக்கை இன்று சட்டசபையில் நிறைவேறுகிறது அப்படின்னு இன்னைக்கு பட்டாசு வெடித்து கேக் கட்டி கொண்டாடுற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி சந்தோஷத்தில் இருப்பார். ஏற்கனவே வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் எங்க, நாங்கள் வந்து அதிமுகவில் எங்கள் தலைவர் வழியில் எங்கள் உடம்புல ஓடுறது அதிமுகவுடைய ரத்தம், நம்ம அதிமுகவில் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கிட்டா அவர் தான் பாஜகவில் போய் சேர்ந்துட்டாருங்களேங்க. அவர் அதிமுக ஆள் இல்லைங்க, அவர் பாஜக ஆளுங்க, அவர் பாஜகவில் போய் சேர்ந்துட்டாருங்க. நாங்கள் தாங்க ஒரிஜினல் அதிமுகவினுடைய ரத்தம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர் மத்தியில் பயங்கரமாக பேசினார். இந்த நிலையில் இன்று சட்டசபையில் பார்த்தீங்கன்னா 2 சீட்டையும் மாற்றிருக்கிறார்கள். உடனடியாக இந்த நடவடிக்கை நேற்று முதலமைச்சர் சட்டசபையில் சொன்னதுக்கும் இன்று உடனடியாக இந்த சீட்டு மாற்றம் நடைபெற்றிருக்கிறது. இதனால் உற்சாகத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. பின்னடைவில் தொடர்ந்து பின்னடைவிலே ஓ பன்னீர்செல்வம் போய்கிட்டே இருக்கிறாரு. இந்த சூழல் நீடித்து கொண்டிருந்தால் ஓ பன்னீர்செல்வத்தின் அவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர் ஒரு கேள்விக்குறிக்கு உள்ளாகி கொண்டே இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்தடுத்த அரசியல் காய் நகர்வுகளை வேகமாக முன்னெடுத்து போய்கிட்டே இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக நேற்று முதலமைச்சர் பேசிட்டாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து சமூக வலைதளத்தில் பேசிக்கிறாங்க. இன்று அதற்காக சீட்டு மாற்றப்பட்டிருக்கு சட்டசபையில். இதெல்லாம் வந்து பார்க்கிற போது ரொம்ப குஷியில் தான் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி. அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள், நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அனைத்து கட்சிகளும் ஒரு மிகப்பெரிய கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தையில் இருக்கக்கூடிய சூழலை இன்று சட்டசபையில் நடந்த இந்த இடம் மாற்றம், சீட்டு மாற்றம் என்பது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் என்ன நடக்கும் என்று. நன்றி, வணக்கம்.